அப்படியே கீழே உட்கார், கீழே உட்கார்.
ஒரே ஒரு கேள்வி, அந்த அன்னைக்கு ட்விட்டர்ல போட்டிருந்தீங்களே, அது
யாருக்காக இது வந்து போட்டிருந்தீங்க நீங்க?
எல்லாம் பேசி முடிஞ்சிடுச்சு, தயவு செஞ்சு இழுக்க வேணாம், தயவு செஞ்சு வேணாம், சொன்னா கேளு. அது போட்டிருந்த மேட்டரோட சேர்த்தானே போட்டிருந்தேன், அதுல என்ன வந்து சேர்த்தானே போட்டிருந்தேன். அதுல. அண்ணா ப்ளீஸ், அண்ணா ப்ளீஸ்.
எல்லாருக்கும் வணக்கம். Happy Valentine's Day. I love you all, love you. நான் சார் சாருன்னு பேசினோன்னே யாரோ பெரிய ஆளுங்களை பற்றி பேச நினச்சிட்டு இருந்தேன். ஏன் என்ன போய் சாருன்னு சொன்னான்னு தெரில. என்னை எப்பவுமே சகோ இல்லை பிரதர் தான் கூப்பிடுவார். நான் எதுவும் பார்க்கல, அதனால் எனக்கு அதை பற்றி என்ன சொல்கிறேன்னு தெரில. ஆனால் இங்கே பேசின போஸ் வெங்கட் சார் ரொம்ப அழகாக ஒரு சென்டென்ஸ் ஒன்று பயன்படுத்தியிருந்தார். அதில் ரொம்ப பெரிய நேர்மை இருந்ததுன்னு நினைக்கிறேன். ஒன்று வந்து முப்பத்தஞ்சு வருஷமாக நான் பார்த்த படத்துலேயே ரெண்டு நல்ல படம் பார்த்தேன். அதில் இந்த படம் ஒரு படம், அது இன்னொரு படம் என்ன படம்னு தெரியல அப்படின்னு சொன்னது. ரெண்டாவது, ஒருவேளை நீங்கள்லாம் ஓவராக நினச்சிட போகிறீங்க, இது அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, பார்க்க போகிற உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரில அப்படின்னு. அது தான் பேச்சில் இருக்கிற அந்த நேர்மை அவரோட படத்தில் இருக்கும் நான் முழுமையாக நம்புகிறேன். இருக்கிற கண்டென்ட் இருக்கும் நான் நம்புகிறேன். எனக்கு எப்பவுமே ஒரு நம்பிக்கை இருக்கும், தொடுற பொருளில் நம்மளோட கைரேகை பதிகிற மாதிரி ஒரு மனுஷனோட சொல்லையும் செயல்லையும் அவனோட குணத்தோட ரேகை இருக்குன்னு நான் நம்புகிறேன். அந்த குணத்தோட ரேகையை தான் நான் இதில் பார்த்தேன், நான் நம்புகிறேன் அவர் பேசின பேச்சில். போஸ் வெங்கட் சார் நான் வந்து மெட்டி ஒலியிலேருந்து நான் பார்த்துக்கேன். அப்போ அந்த சீரியல் ரொம்ப ஃபேமஸ்ஸு, ஒரு மாதிரி ரொம்ப மேன்லியான ஒரு ஆள், ரொம்ப ட்ரஸ்ட் ஒர்த்தியான ஒரு மூஞ்சி. அவர் நான் ஒர்க் பண்ணும்போது சொல்லியிருக்கேன் நினைக்கிறேன், கவனில் ரொம்ப வாழ்க்கையில் மிக மோசமான கட்டத்தில் இருந்தால் கூட உங்கள் மூஞ்சியை பார்த்தா ஒரு நம்பிக்கை போகிற ரொம்ப நம்பிக்கையான ஒரு முகம் சார் உங்களுக்கு. நல்ல ஒரு சதுரமான நம்ம ஊருக்கு முன் உண்டான ஒரு அச்சு செய்யலாம், அப்படியே செஞ்சிடலாம் ஒரு மூஞ்சி, அவ்வளோ நம்பிக்கையான ஒரு முகம். கவன் படத்தில் வந்து கேவி சார் சொல்லிட்டு இருந்தார், அவர் எப்படி அந்த படத்துக்குள்ளே வந்தார்னு. இவர் வந்து அந்த படத்துக்கான சாய்ஸே கிடையாது. கொஞ்சம் சொட்ட மண்டையோடு இருந்தால் ஒரு பொலிட்டிஷியன்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கும் சொல்லும்போது, நம்ம அடுத்து என்ன படம் பண்ண போகிறோம், இந்த வயசில் இவ்வளோ படம் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஆடிஷன் மாதிரி ஒரு வேலை செய்யணுமா அப்படிலாம் எதை பற்றியுமே யோசிக்காமல் மண்டையை ஷேவ் பண்ணிட்டு போயிட்டு இது ஓகேவா இப்போ நான் பண்ணட்டுமான்னு கேட்டிருக்காப்புல. அந்த டெடிக்கேஷனு அதோட எல்லா வேலையிலும் இருக்கும் நான் நம்புகிறேன். அவரோட நடித்த சீன்லேயே இருந்தது. ஸோ அவருடைய குணத்தில் மொத்தமாக சேர்த்து சொல்கிறேன், இந்த படம் ரொம்ப நல்ல படமாக இருக்கும், நம்பி வாங்க. அனைவருக்கும் வாழ்த்துக்கள், நன்றி. அண்ட் ஹாப்பி வேலண்டைன்ஸ் டே. முடிஞ்ச அளவுக்கு அன்பை மட்டுமே பரப்போம், ரொம்ப ஜாக்கிரதையாக பரப்போம். நன்றி.